இஸ்ரேல் காசா அப்படின்னு சொல்ற இந்த ஒரு பிரச்சனை இன்னும் ஓய்ந்த பாடு கிடையாது. சொல்லப்போனா இஸ்ரேல் மாதிரி இந்தியாவும் தாக்குதலை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள அந்த வேகம் சொன்னாலும் இஸ்ரேல் மாதிரியான தாக்குதலை நடத்தும் போது ஏற்படக்கூடிய எதிர்வினைகள் அப்படிங்கிறத இந்தியா தாங்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்தியாவினுடைய அரசியல் வேற, அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய அரசியல் வேற. ஆனா இஸ்ரேல் அவங்களுடைய நாட்டை பாதுகாப்பதற்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவாங்க அப்படிங்கிறத கடந்த சில வருடங்களாகவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எதிரிகளுடைய நடுவில் ஒரு நாடு வாழ்கிறது என்றால் அதை இஸ்ரேலை சொல்லலாம். அப்படிப்பட்ட இஸ்ரேல் காசா பிரச்சனை முடிவுக்கு வந்துவிடும், பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, இதோ அடுத்ததா ஒரு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் எல்லாமே ரெடி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எதுவுமே இன்னும் சரியாகலை என்பது குறிப்பிடத்தக்கது. காசால குறிப்பா ஹமாஸை சார்ந்தவர்கள் இன்னைக்கு எகிப்துக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை. இல்லப்பா phase one, phase two, phase three அப்படின்னு சொல்லி ஒரு அமைதிக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் ஈடுபட்டிருந்தீங்களே, அதெல்லாம் என்ன ஆனது அப்படிங்கிற கேள்விக்கு ஃபேஸ் ஒன் மட்டும் நடந்தது, ஃபேஸ் டூ, ஃபேஸ் த்ரீ இன்னும் அப்படியே ஹோல்டில் போட்டாங்க. ஸோ அடுத்த கட்ட இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை இஸ்ரேல் அவங்களுடைய ராணுவத்தை ஒட்டுமொத்தமான காசா பகுதியிலிருந்து வெளியேற்றுவது, அவங்களுடைய ராணுவம் ராணுவம் சம்பந்தமான உளவு செய்திகள் இது எதுவுமே இனிமேல் காசா பக்கம் வராமல் தடுப்பது, காசாவை ரீபில்டு பண்றது அப்படின்னு சொல்லி ஹமாஸினுடைய டிமாண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கூடுதல் தான்.